பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை பதினைந்து. உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையெல்லாம் தூய்மை உள்ளவராய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே இந்த மூன்று மணிக்கு உமது பிள்ளைகளாகிய எங்களை எழுப்பி உனது உன்னதமான வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி வாழ எங்களை தயார்படுத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நேற்றைய பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. இரவு பொழுதிலே எங்களை பாதுகாத்து கண்மணி போல் வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்வதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி எவ்வளவோ எங்களுடைய வாழ்க்கையில் கண்ணீரும் துக்கமும் கவலையும் சூழ்ந்த பொழுதெல்லாம் உமது வார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்தனவே. நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நல்ல ஒரு வேலை வாய்ப்பை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொழில் முன்னேற்றத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாவற்றிலும் நீர் வெற்றியை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமது பாதத்தை தொட்டுமிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பாவ பழக்க வழக்கத்திற்கு அடிமையாய் இருந்த பிள்ளைகள் அநேக பேரை திருத்திருக்கின்றீர் உமது வார்த்தையின்படி. யார் யாரெல்லாம் மனமாற்றம் அடைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லி அந்த புதிய வாழ்க்கைக்குள், மெய்யான வாழ்க்கைக்குள், உண்மையான வாழ்க்கைக்குள் கடந்து வந்தார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர். பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்பியிருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளவோ பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், தீமை என்று தெரிந்தும் கூட தீமையில் விழுந்திருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட இதோ பாவ மன்னிப்பிற்காக கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம், மன்றாடுகிறோம் சுவாமி.
தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ நல்லது செய்தால் நீ உயர்வடைவாய், நீ நல்லது செய்யாவிட்டால் உன் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்து இருக்கும், அந்த பாவம் உன்னை அடக்கி ஆளும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் தகப்பனே, அநேக பிள்ளைகள் தொடக்கத்தில் சிறிய சிறிய பாவங்களையும் தீமையான காரியங்களையும் பொய் சொல்வதையும் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய செயலாக நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் ஆண்டவரே சந்தோஷத்துக்காக குடிக்க ஆரம்பித்தவர்கள் குடி அடிமையில் இருக்கிறார்கள். சில பேர்கள் உடல் இச்சையில் விழுந்து அந்த பாவத்தில் சிக்கி தவித்துக் கொண்டு இருக்கிறார்களே. தகப்பனே, ஒவ்வொருவரையும் இந்த நாளில் தொடுவீராக. யார் யாரெல்லாம் பாவத்தை உணர்ந்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து எனக்கு ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ் வேண்டும், என் ஆண்டவர் என்னை பரிசுத்த வாழ்க்கை வாழ அழைத்திருக்கிறார் என்று ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்து பாவ மன்னிப்புக்காக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஏழில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் நம்மை ஒழுக்க கேட்டிற்கு அல்ல தூய வாழ்வுக்கே அழைத்திருக்கிறார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே தூய வாழ்க்கைக்கே ஒவ்வொரு பிள்ளைகளையும் அழைத்திருக்கின்றீர். திருமணம் என்கின்ற ஒரு இல்லற வாழ்க்கைக்குள் அநேக பிள்ளைகளை அழைத்திருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நெறிக்கட்டு அலையக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த அழகையும் பலத்தையும் இழந்த அநேக இளைஞர்களும் இளம் பெண்களும் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. உரோமியர் ஆறு இருபத்தி மூன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு என்று. ஆம் தகப்பனே, ஒரு மனிதன் பாவத்திற்கு மேல் பாவம் செய்யும் பொழுது அவன் உண்மையிலே சாவுக்கு தன்னை கையளிக்கின்றான், அடிமையாய் வாழுகின்றான். அவன் வாழக்கூடிய அடிமையே அவனை சாவுக்கு கையளித்து விடுகின்றது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். லேவியர் பதினொன்றாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்கள் ஆண்டவராகிய கடவுள், எனவே உங்களை தூய்மைப்படுத்தி தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவர் என்று. ஆம் தகப்பனே, உம்மை போல பரிசுத்த தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது ஆண்டவரே. நீர் எங்களைப் போல சாதாரண ஒரு மனிதராக வாழ்ந்து எங்களைப் போல் இந்த உலகத்தில் நீர் நான் இருந்த நாட்களில் பாவத்திற்கு துணை போகாதபடி, பாவம் உம்மீது வேட்கை கொள்ளாதபடி, ஆண்டவரே இருளுக்குள் கடந்து சென்று விடாதபடி ஒளியாய் இருந்த நீர் மற்றவருடைய பாவங்களை மன்னித்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒளியாக நீர் கடந்து வந்தீரே. அதே போல் தகப்பனே, யார் யாரெல்லாம் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நிற்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தூய்மை அடைய வேண்டும். அவர்களை தூய்மை வாழ்விற்காக நீர் அழைத்திருக்கின்றீர் ஆண்டவரே. அவர்களுடைய நடத்தை எல்லாம் பரிசுத்தம் அடையக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் கண்டுகொள்வார்கள் என்பதை நாங்கள் அறிந்து புரிந்து கொள்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட அதிகாலையிலே யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி என்னோடு இணைந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தி இந்த ஜெப குரலை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ இந்த நாளிலே ஆண்டவரே எனக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராய் இரும் என்று சொல்லி உமது பொற்பாதத்தை இறுக பற்றி பிடித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, உமது பாதத்தை கண்ணீரால் நனை நனைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ, வேதனை நடுவில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்பீராக. வேதனை அப்புறப்படுத்திடுவீராக. பாவ பழக்க வழக்கங்கள் மாறுவனவாக. தூய்மை என்று சொல்லக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவே குடியிருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலும் தகப்பனே, இந்திய தேசத்திலே பல இடங்களிலே ஆண்டவரே எலெக்ஷன் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நீர் இந்த நாளிலே ஆண்டவரே உமது மனதிற்கு ஏற்ற ஒரு ஒரு நபரை எங்களுடைய நாட்டிற்கு நீர் தர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன். அவர் வழியாக நீர் செயலாற்ற வேண்டுமாயும் அவர் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாவற்றையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் செய்கிறார் என்பதை ஒவ்வொரு குடிமக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை மட்டுமே நம்பியிருக்கின்றோம். உம்மிடம் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றோம் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும், அனைத்து அரசியல் தலைவர்களையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கி கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் லஞ்சத்திற்கு துணை போய்விடாதபடி நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நாளில் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாவும் தருவாயில் படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் தவிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கையிலே பணம் காசு இல்லாமல் மருந்துக்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக ஆண்டவரே. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வருகிறதை போல் இவர்களுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்தவர்களை நினைவு கூறுகின்றோம். குறிப்பாக விபத்தில் மரித்து போனவர்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காகவும் யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்து கிடக்கிறார்களோ, தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் பரிந்து பேசி உமது மகனுடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.